வத்தலகுண்டு அருகே மஞ்சள் ஆற்றில் இருந்த தற்காலிக தரைப்பாலம் நீரில் அடித்து செல்லப்பட்டதால் மேம்பாலம் அமைக்கும் பணிகளை விரைந்து முடிக்க பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு அருகே உள்ள ஐயம்பாளையம் கிராமத்தில் சுமார் 50க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. மேலும் இப்பகுதியில் 5000 ஏக்கர் பரப்பளவில் நெல், வாழை சாகுபடியும் நடைபெற்று வருகிறது. இப்பகுதியில் மஞ்சள் ஆற்றின் குறுக்கே உயர்மட்ட பாலம் கட்டப்பட்டு வரும் நிலையில் திடீர் வெள்ளப்பெருக்கால் தற்காலிக தரைப்பாலம் அடித்து செல்லப்பட்டது. கடந்த ஒரு மாத காலமாக ஐயம்பாளையம் கிராமத்திற்கு போக்குவரத்து முற்றிலும் துண்டிக்கப்பட்டு பல கிலோமீட்டர் சுற்றி செல்லும் நிலைக்கு மக்கள் தள்ளப்பட்டுள்ளனர். இதனால் விவசாயிகள், மாணவர்கள், பணிக்கு செல்வோர் என அனைத்து தரப்பினரும் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
நாங்கள் வந்து ஆற்றுக்கு நடுவில் தான் எங்கள் ஊரே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 40 குடும்பங்க இங்கே இருக்குது. அதிகமாக ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க, வேலைக்கு போகிறவங்கலாம் இங்கே நிறையா பெண்மணிகள்லாம் வேலைக்கு போகிறாங்க. அவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. இந்த பாலம் ஆற்றுல தண்ணி வந்தனால பால வேலை நடந்துட்டு இருக்கும்போது ஒரு மாற்று பாதை போட்டிருந்தாங்க. அந்த தண்ணி வந்தனால அந்த மாற்று பாதையும் அடிச்சுட்டு போயிடுச்சு. இப்போ எங்களுக்கு போகிறதுக்கு வழி இல்லை.
மஞ்சளாற்றில் 5 கோடி ரூபாய் செலவில் புதிதாக கட்டப்பட்டு வரும் மேம்பால பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என ஐயம்பாளையம் கிராம மக்கள் வலியுறுத்தியுள்ளனர். ஆற்றை கடப்பதற்கு அதிகாரிகள் தற்காலிக ஏற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.